அன்புக்குரியவர்களே, இந்த காலை தியானத்திற்காக ஆண்டவரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு காலையிலே நாம் ஆண்டவர் நமக்கு என்ன காரியங்களை நமக்கு தருகிறார் என்று கேட்க ஒருவேளை நீங்கள் ஆவலோடு காத்திருப்பீர்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 32ஆம் சங்கீதம் 8வது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த வசனம் மிகவும் ஆண்டவர் நம்மோடு நெருக்கமாய் இருப்பது போல ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை. உண்மையும் அதுதான். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை போதிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை பார்த்து மரியாள் அழைக்கும் பொழுது ரபூனி என்று அழைத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ரபூனி அல்லது ரபி என்றால் போதகரே என்று அர்த்தமா. அவர் நமக்கு சரியான வழிகளை போதிக்கிறார். சமூக வலைதளங்களிலே கொஞ்ச நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு வயதான மனிதர், ஒரு 60 வயது இருக்கும், ஒரு 50 வயது இருக்கும், அந்த மனிதரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார்கள். உங்கள் அப்பா இல்லை, நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று அவர் கிறிஸ்தவர் அல்ல. அவர் பதில் சொன்னார், பயமாக இருக்குது பிரதர். இப்படியே சொன்னார், பயமாக இருக்கு. ஏன்? உங்களுக்கு திருமணமாகிவிட்டது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், அப்பா இல்லை, ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது சொன்னார், என்னுடைய தகப்பனார் இருக்கும் வரை நான் மிகவும் தைரியமாக இருந்தேன், எனக்கு எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையில் நான் சந்திக்கிற எந்த பிரச்சனையானாலும் உடனடியாக அப்பாட்ட போய் சொல்லுவேன். அப்பா எனக்கு சரியான ஒரு காரியத்தை சொல்லி தருவார். ஆகவே என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணுவதும் என்னுடைய வாழ்க்கையை நடத்துவதும் எனக்கு எளிதாக இருந்தது. இப்போ அப்பா இல்லை, ஒரு பிரச்சனை வந்தால் நான் யாரிடத்தில் போவேன்? காலையில் கூட அநேகர் நீங்கள் பலவிதமான நெருக்கடிகள், பிரச்சனைகளுக்கு நடுவிலே கண் விழித்து, இந்த நாளை நான் எப்படி நடத்துவேன், இந்த நாளை நான் எப்படி கடந்து வருவேன், எனக்கு வேலையிலே தொழிலிலே பிரச்சனைகள், குடும்பத்திலே பிரச்சனைகள், பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் ஒரு பக்கம், நாலா புறமும் என்னை பிரச்சனை நெருக்கி கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று திகைத்து போயிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நம்முடைய தகப்பனார் அவர் உயிர்த்தெழுந்த அப்பா நம்ம கூடவே இருக்கிறாங்க, நம்ம கூடவே இருக்கிறாங்க. ஆண்டவருடைய வேதம் சொல், நான் உனக்கு போதித்து. நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. வாழ்வில் நாம் சந்திக்கிற எந்த பிரச்சனையானாலும், குடும்பத்தில் நாம் சந்திக்கிற எந்த பிரச்சனையானாலும், ஆண்டவரிடத்தில் காலையிலே உங்களுடைய ஜெபத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொல்லுவீர்களானால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை போதித்து நடத்துவார், போதித்து நடத்துவார். பவுல் அப்போஸ்தலன் ஆசியாவிலே திருச்சபையை நடத்தி ஒரு 2 ஆண்டு காலம் போதகராய் இருந்து திருச்சபையை நடத்தி கொண்டு வந்த பொழுது, ஆசியாவிலிருந்து அவர் அடுத்த நாட்டுக்கு சுவிசேஷம் செல்ல வேண்டும் என்ற சூழ்நிலை வந்த பொழுது ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி ஒன்று வைக்கிறார்கள். அந்த ஃபேர்வெல் பார்ட்டியிலே அவர் சொல்லுகிறார், பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன், உங்களுக்கு போதித்தேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வேதம் ஆண்டவரும் சொல்லுகிறார், பிரயோஜனமாயிருக்கிறவைகளை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்தில் வருவோமா? அவர் நம்முடைய சகல பிரச்சனைகளுக்கும் ஏற்ற வார்த்தைகள் மூலமாய் அவர் நம்மோடு பேசி நம்மை நடத்துவார். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நான் உனக்கு போதித்து என்று எங்களுக்கு காலை வேளையிலே நீர் கற்றுத்தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்பா, பிரச்சனைகளோடு நாலா பக்கமும் போராட்டங்களோடு கலங்கி போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இப்பொழுது இடைப்பட்டு பேசும். உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை மூடட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.